நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நியூஸை வந்து பார்க்க போகிறோம். அரசாணை வெளியிட்டிருக்காங்க ஆசிரியர் நியமனம் சார்ந்து. விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அது ஒரு ஹாப்பியான நியூஸு. என்ன ஆசிரியர் நியமனம் சார்ந்து அரசாணை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, வயது வரம்பு உயர்த்தி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இருபத்தொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சரிங்களா? இந்த தேதியில் பாருங்கள் அரசாணை வெளியிட்டிருக்காங்க. என்ன எவ்வளோ வயது வரம்பு அப்படிங்கிற விவரத்தை பார்க்கலாம். சரிங்களா? மேலே ஒன்று முதல் இதெல்லாம் ஓகே ரைட்டு. ஆசிரியர் பணியிட நேரடி நியமனத்திற்கான உச்ச வயது வரம்பு. சரிங்களா? பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் உள்ள பள்ளிகளில் ஆசிரியர் பணியிட நேரடி நியமனத்துக்கான உச்ச வயது வரம்பு பொது பிரிவினருக்கு நாற்பது வயது என்றும் இதர பிரிவினருக்கு நாற்பத்தஞ்சு என்றும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலே நான்காவதாக படிக்கப்பட்ட அரசாணை அதெல்லாம் சொல்லிட்டு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பதாகவும் சிறப்பு நிகழ்வாக ஒரு முறை மட்டும் உயர்த்தியும் இந்த உச்ச வயது வரம்பு முப்பத்தொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை வெளியிடப்படும். பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் உள்ள ஆசிரியர் பணி நியமனம் தொடர்பான அறிவிக்கைகளுக்கு பொருந்தும் எனவும் மேலே ஐந்தாவதாக படிக்கப்பட்ட மனிதவள மேலாண்மை துறையின் அரசாணை ஆசிரியர் உச்ச வயது வரம்பு சரி அதெல்லாம் கிட்ட நாற்பத்தி ரெண்டாகவும் இதர பிரிவினருக்கு நாற்பத்தி ஏழாகவும் நிர்ணயம் செய்து ஆணைகள் இருக்கின்றன. இதெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக தான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். தமிழ்நாடு தொல்கல்வி சார் நிலை பணிகளில் விதிகளில் குறிப்பிட்டுள்ள வயது வரம்பு சார்பான ஏற்கனவே அதெல்லாம் போட்ட அரசாணைகள்லாம் சொல்லியிருக்காங்க. கடைசியாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா, tet தேர்வில் தேர்ச்சி பெற்ற பணி நாடுனர்கள், tet தேர்வில் தேர்ச்சி பெற்று ஆசிரியர் பணிக்காக காத்திருக்கும் பணி நாடுனருக்கு உச்ச வயது வரம்பு பொதுப்பிரிவினருக்கு ஐம்பத்தி மூன்றும் இதர பிரிவினருக்கு ஐம்பத்தெட்டாகவும் உயர்த்தி முடிவு செய்துள்ளது. சரிங்களா? இதுதான் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான நியூஸு. இது மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாகவும் வந்து இருந்தது tet தேர்ச்சி பெற்றவர்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா மேலே எட்டாவது படி பள்ளிக்கல்வி இயக்குனர் கடிதத்தில் மேலே ஒன்று முதல் மூன்று வரை படிக்கப்பட்ட அரசாணைப்படி அரசியல் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி எட்டாகவும் நிர்ணயித்து உரிய அரசாணை வழங்குமாறு அரசை கேட்டுக்கொண்டனர். சரிங்களா? இதுதான் உச்ச வயது வரம்பு ஐம்பத்தி மூணு பொதுப்பிரிவினருக்கு. சரிங்களா? இதர பிரிவினருக்கு ஐம்பத்தெட்டாகவும் நிர்ணயித்த ஆணை வெளியிடலாம் என முடிவு செய்துள்ளது. அவ்வாறே அரசு ஆணையிடுகிறது. சரிங்களா? இதுதான் வந்து முக்கியமான நியூஸு. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு கோரிக்கை நிறைவேற்றி அடுத்த முக்கியமான கோரிக்கை அது எப்போ நிறைவேற போகுது அப்படிங்கிறது தெரியல. tet தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு இது எப்படி இருந்தாலும் ஓ படிப்படியாக நிறைவேறுது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.